அப்புறம் இது சோயா வாங்கினோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோயா பால் எடுக்கலாம், டோஃபு பண்ணலாம், தயிர் பண்ணலாம், வடை சுடலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது. பசும் பால் குடிக்கிறதுக்கு போல் இந்த சோயா பால் நாங்கள் பண்ணி குடிப்போம். ஸோ அதுக்காக நான் 1/2 kg வாங்கியிருக்கேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு ஒன்று, மொத்தம் 3 வாங்கியிருக்காங்க. இதில் ஒன்று க்ரீன், 2 ப்ளூ கலரில் ஒன்று. அப்புறம் ஒரு கம் பாட்டில், ஒரே ஒரு சிகப்பு வாழைப்பழம், அது ஒன்று 10 ரூபா. கடுகு, 2 விம் சோப்பு, இது கம்பு, வால்நட், இது வந்து கோதுமை சேமி, ரவை, கோதுமை ரவை. அப்புறம் சிகப்பரிசி. இவ்வளோதான் இருந்துச்சு. அந்த இதையும் வாங்கிட்டோம். இது வந்து இங்கே வந்து வெங்காயம், இந்த சைஸில் உள்ள வெங்காயம் வந்து 5 கிலோ 100 ரூபா. நாங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் சிக்கன் மசாலா சக்தி பிராண்டு. அப்புறம் இது இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா, அதுக்காக சும்மா ஃப்ளாக் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நிறையா இருக்குது, சும்மா ஒட்டி விளாட்றதுக்காக இப்போமே ரெடி பண்ணியாச்சு.